Hi friends, welcome to Sanjana samayal. இன்னைக்கு இப்போ மீல் மேக்கர் கொத்துக்கறி குருமா. இப்போ மீல் மேக்கர் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கிறணும். ஊற வச்சுட்டு இறுக்க புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு லேசாக ஒரு அடி மிக்சியில், அப்போ தான் நல்லா கொத்துக்கறி போல் வரும். லேசாக ஒரு திருகு. இந்தா இப்படி அடிச்சுக்கிறணும். முழுசு முழுசாக போட்டால் குழந்தைய சாப்பிடாதுங்கல்ல, சாப்பிடுறதா சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், இப்போ சோம்பு போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், முந்திரி பருப்பு, இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ சோம்பு போட்டுக்கலாம்.
அரைக்கிறதுக்கு
அரைக்கிறது
அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, முந்திரி.
சோம்பு, முந்திரி பருப்பு. இப்போ வெங்காயம் வதக்கிக்கிட்டு போட்டு நம்ம இப்போ தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு மூணு அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு மாதிரி வச்சு கொடுங்க. வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வெந்தோன்னா தக்காளியும் போடணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல மீல் மேக்கர், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்புத்தூள்,
அது களிப்பா.
கொஞ்சம் தனி மிளகாத்தூள், இப்போ கரம் மசாலா தூள், மட்டன் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு வைங்க. குருமா சூப்பராக இருக்கும்.
சார்ஜ் போடணுமா?
பூரிக்கு எல்லா மசாலையும் போட்டு நல்லா வதக்கணும்னா நல்லாயிருக்கும். சூப்பராக இங்கே பாருங்க.
அப்படியே சாப்பிடலாம்.
ஆமாம், இப்படியே சாப்பிட்டா கொத்துக்கறி,
சைவ கொத்துக்கறி.
சைவ கொத்துக்கறி. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிட்டோம்ல, அதை ஊற்றிக்கலாம். கூட்டியாச்சு. இது ஒரே ஒரு விசில் வச்சா போதும். அதில் மூடி வச்சிடும். ஒரு விசில் வந்தால் போதும். கொதிக்கட்டும் பார்ப்போம். வாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கொதிக்குது. இப்போ 2 கருவேப்பிலை மல்லி புதினா போட்டுக்கிறோம். சூப்பரான கொத்துக்கறி குழம்பு. இங்க பாருங்க, சைவ கொத்துக்கறி
சைவ கொத்துக்கறி. நல்ல மணக்கு, கம கமன்னு மணக்குது. பயங்கரமாக இருக்கு பார்க்கவே.
டேஸ்ட்டாக இருக்கும். இது பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். நாங்கள் பூரி சுட போகிறோம். கறி சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, மீல் மேக்கர் கொத்துக்கறி குழம்பு.
குருமா ரெடியாகிடுச்சு பாருங்கள். சூப்பரான கொத்துக்கறி குருமா, மீல் மேக்கர் கொத்துக்கறி பூரிக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். சுடுது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சஞ்சனா சமையலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வாங்க லைவுக்கு.